வணக்கம் நேயர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தினம் தினம் அன்றாட வாழ்க்கையில் நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்கிற வலியும் வேதனையும், அதாவது பைல்ஸ். இதற்கான பல இடங்களில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் எதுவுமே சரிப்பட்டு வரலன்னு இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கான தீர்வாகவும் விடையாகவும் அமைய போகுது. அதாவது மூல நோய், இந்த மூல நோய் எதனால் வருது, இந்த மூல நோய் வராமல் தடுப்பது எப்படி, இந்த பைல்ஸ் எண்ட் நமக்கு எந்தெந்த வகையிலலாம் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத முழு விவரங்களையும் நம்ம கூட சொல்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏஞ்சல் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் அரவிந்த். வணக்கம் நேர்களே.
இந்த மூல நோய் வந்து பார்த்தீங்கன்னா சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரையும் வரதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு நோயாகவும் அமைஞ்சிருச்சு. இந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா 35 வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் வரும் அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து மக்கள் மத்தியில் அதிகமாகவே பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இல்லை நிரந்தர தீர்வு ஒன்று இருக்கா?
கண்டிப்பா பைல்ஸுக்கு நிரந்தர தீர்வு இருக்குங்க. என்னதான் பைல்ஸுக்கு நிரந்தர தீர்வு இருந்தாலும் பைல்ஸ் அப்படின்னா என்னங்கறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பைல்ஸ் அப்படிங்கறது மலச்சிக்கல்னால வர்றது. மலச்சிக்கல் இல்லைன்னா மலம் கழிக்கும் போது வலி இருக்கிறது, இல்லைன்னா ரத்த கசிவு, இததான் வந்து பைல்ஸ் நம்ம சொல்றோம். இந்த பைல்ஸ் அப்படிங்கறது 35 வயசுக்கு மேலதான் வரும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சின்ன வயசுலயே பைல்ஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன் இந்த பைல்ஸ் வருது அப்படிங்கறதுக்கு முக்கியமா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம எடுத்துக்கிற ஃபுட் பேட்டர்ன், இன்னொன்னு வந்து நம்மளோட வாட்டர் லெவல். நம்ம பாடியில எவ்வளவு தண்ணி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூல நோய்க்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் வந்து நம்மளோட பைல்ஸ் மட்டும்தான்.
பைல்ஸ் எண்ட் உங்க ஜீரண சக்தியை அதிகரிக்கும், சீக்கிரமா உங்க உடம்ப குணமாக்கும். உங்க ப்ளீடிங், அதாவது உங்க மோஷன்ல இருந்து வரக்கூடிய ரத்த கசிவை இது நிறுத்தும். இது முழுக்க முழுக்க இயற்கை மூலிகைகளால உருவானது. இதுல எந்தவித பக்க விளைவும் கிடையாது. உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பைல்ஸ் எண்ட் மட்டும்தான்.
மலச்சிக்கல், அதனால மனிதருக்கும் பல சிக்கல் அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்கு டாக்டர். அந்த வகையில் இந்த மூல நோயோட வலியும் வேதனையும் அது வந்தவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ இந்த மூல நோய் அதிகமாக ஆண்களை பாதிக்குதா இல்லை பெண்களை பாதிக்குதா டாக்டர்?
கண்டிப்பா ஆண்களுக்கு தான் மூல நோயோட பாதிப்பு அதிகமா இருக்கு. ஆண்கள் பொதுவா வீட்டுல தங்குறது கிடையாது. காலையில 9 மணிக்கு போனா நைட்டு 11 மணிக்கு தான் வராங்க. இதுக்கிடையில எவ்வளவு சாப்பிடுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க? வீட்டுல கொடுத்த லஞ்ச கொஞ்சமா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஒழுங்கா குடிக்க மாட்டாங்க. இவ்ளோ ஒர்க் பண்றவங்க தனக்கு தேவையான ஃபுட்டையோ இல்ல வாட்டரையோ எடுத்துக்காத போது இதோட ரிசல்ட் வந்து கண்டிப்பா பைல்ஸ்ல தான் முடியுது. உங்களுக்கு பைல்ஸ் வராது, ஏன்னா நீங்க தான் பைல்ஸ் அண்ட் யூஸ் பண்றீங்களே.
தினம் தினம் நாம அனுபவிக்கிற வலிய யார்கிட்டயும் சொல்ல முடியாத மனவேதனை தான் இந்த மூல நோய். இந்த மூல நோயிலிருந்து விடுபடுவதற்காக பல பேர் தினம் தினம் போராடிட்டு இருக்காங்க. அந்த வலியையும் வேதனையும் அனுபவிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மூல நோயால தினம் தினம் மோஷன் போறதுக்கு கூட பயப்படுறாங்க. வயிறு வலி, வயிற்று எரிச்சல், ஆசன வாயு பகுதியில புண்ணு, அரிப்பு, வீக்கம், இந்த மாதிரி பல பிரச்சனையால அவதிப்பட்டுக்கிட்டு வராங்க. இந்த மூல நோயை குணப்படுத்தக்கூடிய மருந்து நம்ம பைல்ஸ் எண்ட் மட்டும்தான்.
உங்க மூல நோயிலிருந்து முழுமையா குணமடைய வந்துவிட்டது பைல்ஸ் எண்ட்.
எப்படியாப்பட்ட பைல்ஸாக இருந்தாலும் சரி குணமாக்கிவிடும் பைல்ஸ் எண்ட். இனி பைல்ஸை பற்றி கவலையே இல்லை.
பைல்ஸ்க்கான ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை.
பைல்ஸ் அண்ட் உங்க ஜீரண சக்தி அதிகமாக்கி ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணுது. உடம்பு சீக்கிரமாவே குணமடை செய்யுது. இது இயற்கையான மூலிகைகளால் ஆனதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
பைல்ஸ் என்று இருக்கு, இனி கவலை எதற்கு?
பைல்ஸுக்கு பைல்ஸ் என்று தான் ஒரு நிரந்தர தீர்வு.
ட்ரக் ஓட்டுறதாங்க என்னோடய வேலை. மழை வெயிலுன்னு பார்க்காம 24 மணி நேரமும் வண்டி ஓட்டுவேங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா, போகிற இடத்துல சரியாக சாப்பாடு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, சரியாக தூங்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பசி நேரத்துல எல்லாம் டீ குடிக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா சாப்பாடு கிடைக்கிறது என்ன பண்ணுறதுன்ட்டு டீ குடிச்சிருவேன். அதனால் என்ன ஆச்சுன்னா உடம்புல ஹீட்டாகி சரியாக மோஷன் போகலை. ஏன்டா 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகிறதுனால என்னடா ஆச்சு என்னன்னு கேட்டு என் நண்பனை கேட்டேன். அவனு சொன்னார், அது மாதிரி மூளை பிரச்சனையாக இருக்கும், நான் வந்து பைல் செண்டுங்கிற மருந்தை சாப்பிட்டேன், நீயும் அதை வாங்கி சாப்பிட்டு பாரு சரியாண்ணா. சரி அவன் சொல்கிறான்ட்டு அதை வாங்கி சாப்பிட்டேங்க. சாப்பிட்டதுலேருந்து நல்ல நிம்மதியாக மோஷன் போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை, பயம் இல்லை, பதட்டம் இல்லை. இப்போ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குங்க. வண்டியெல்லாம் நல்லா ஓட்டுறேங்க, ஓடுறேன், ஒடியாடுறேன், என்ன சொல்கிறது, எவ்வளோ சந்தோஷம் குதூகலமாக இருக்குங்க. உங்களுக்கு அந்த ஃபைல்ஸ் பிரச்சனை வந்துச்சுன்னா ஃபைல்ஸ் செண்டு வாங்கி சாப்பிட்டுங்க.
பாத்தீங்களா அவர் எவ்வளவு சந்தோஷமா பேசுறாருன்னு? அப்படின்னா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு பைல்ஸால. இப்போ அவர் அந்த பைல்ஸ்ல இருந்து ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் அவர் ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்காரு. இத கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவரை மாதிரி நீங்களும் சந்தோஷமான நிம்மதியான பைல்ஸ் இல்லாத வாழ்க்கையை வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட ஆர்டரை புக் பண்ணுங்க.
என்ன என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு டயல் பண்ணுங்க.
பைல்ஸ் எண்ட் உங்க வீடு தேடி வரும்.
100% இயற்கை மூலிகைகளால உருவானது பைல்ஸ் எண்ட். இதுல எந்தவித பக்க விளைவும் கிடையாது. பைல்ஸ் நோயிலிருந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நிச்சயமா பைல்ஸ் எண்ட் ஒரு தீர்வா இருக்கும்.
டாக்டர், நம்ம பைல்ஸ் எண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூல நோயை குணப்படுத்தும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இதில் பவுடரும் இருக்குது, லோஷனும் இருக்குது. இது ரெண்டையும் எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லுங்கள் டாக்டர்.
பைல்ஸ் எண்ட் வந்து பவுடர் சொல்யூஷன் ரெண்டுமே இருக்கு. இந்த பைல்ஸ் எண்ட் பவுடரை நம்ம எப்ப சாப்பிடணும் அப்படின்னா, நைட் டின்னரை முடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு ஒரு டம்ளர் சுடு தண்ணில 2 டீஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே நீங்க ரிசல்ட்ட பார்க்கலாம். உங்களுக்கு அந்த பைல்ஸ்ல இருந்து நல்ல ஒரு விடுதலை இருக்கும். ஆனா அந்த ஆசன வாயில நமக்கு எரிச்சல் வலி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் நம்ம பைல்ஸ் லோஷன் யூஸ் பண்றோம். பைல்ஸ் லோஷன் அங்க தடவிட்டு படுக்கும்போது உங்களுக்கு எரிச்சல் வலி வீக்கம் இது எல்லாமே போயிடும். பைல்ஸ் எண்ட் தான் பைல்ஸ்க்கான எண்ட்.
மூல நோயால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? பைல்ஸ் எண்டை வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்க வயிற்று வலி காணாம போயிடும். வயிற்று எரிச்சல் இருக்கவே இருக்காது. ரத்த கசிவு நிச்சயமா இருக்காது. ஆசனவாய் பகுதி அரிப்பு இல்லவே இல்ல. இப்பவே ஆர்டர் பண்ணுங்க பைல்ஸ் எண்ட்.
நம்ம ஆசன வாயில இருக்கிற புண்ணு, எரிச்சல், வலி, வீக்கம் இதுக்கெல்லாம் better solution piles and lotion.
Doctor சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் பைல்ஸ் எண்ட்.
பகல் முழுக்க வேலை அதிகமாக இருக்கும். ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், பையனை காலேஜுக்கு அனுப்பணும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அந்த பைல்ஸ் பிரச்சனை வேற, வலியும் வேதனையும் அந்த எரிச்சலும் அப்புறம் மோஷன் போக சொல்ல வர அந்த ப்ளீடிங்கும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. அதுக்கு காரணம் பைல்ஸ் அண்ட்.
உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பைல்ஸ் என் மட்டும்தான்.
இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் இருந்துச்சு. அவரும் ஒவ்வொரு டைமும் மோஷன் போக சொல்ல அந்த வலியோடையும் அந்த வேதனையோடையும் அந்த எரிச்சலையும் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருக்கும் அந்த ப்ளீடிங் பிரச்சனை எல்லாமே இருந்தது. நாங்கள் தான் போய் அவரை ஒவ்வொரு டைம் மோஷன் போக சொல்ல போய் ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் இப்போ எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நாங்களும் எங்கள் ஃபேமிலியே இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த பைல்ஸ் சென்ட் தான்.
பைல்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆசனவாயை தான் பாதிக்குது அப்படின்றது பொதுவாக மக்களோட ஒப்பீனியனாக இருக்குது. ஆனால் நம்மளோட சாப்பாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னா வாய் வழியாக எடுத்து அது ட்ராவல் ஆகி எல்லா ஆர்கன்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. பட் இந்த பைல்ஸ் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆர்கன்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படையுது?
நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் அது பயங்கரமா பாதிக்குது. அதாவது ஆனல் ப்ளீடிங் ஆகுது இல்லையா, ஆனல் ப்ளீடிங்னால வந்து ரத்தம் அதிகமா போய் அனீமியா கூட போயிடுவாங்க. அனீமியாக்குள்ள போறவங்க வந்து ஒண்ணு ரத்தம் ஏத்திட்டே இருக்கணும், இல்லைன்னா அவங்க டெத் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகம். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த bowel movement, inability to control bowel மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது குடல் இறக்கமாகிறது, அது மட்டும் இல்லாம ஆனஸ்குள்ள லேயர் ஃபார்ம் ஆகுறது. ஆனா இந்த பைல்ஸ்ங்கிற வார்த்தை பாக்குறதுக்கு ரொம்ப சின்னதா இருந்தாலும் இதோட பாதிப்பு வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஒவ்வொரு நாளும் இதோட தொந்தரவுலையும் வலியிலையும் வேதனையிலையும் அனுபவிக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். இந்த பைல்ஸ் வந்து உங்களை சாதாரணமா விடாம உங்களுக்கு அல்சரை கிரியேட் பண்ணும். அல்சர் ஏன் உங்களுக்கு கேன்சர் கூட கொண்டு வந்து விடும்.
உங்களால உட்கார முடியலையா? வண்டி ஓட்ட முடியலையா? நடக்க முடியலையா? மோஷன் போகும்போது ரத்த ரத்தமா போகுதா? மோஷன் போகும்போது உங்களோட சதை வெளியே வருதா? உங்களுக்கு உள் மூலம் பிரச்சனையா இல்ல வெளி மூலம் பிரச்சனையா? எல்லா வித மூல வியாதிகளுக்கும்.